அனைவருக்கும் வணக்கம். நான் பொதுவாக ஒரு நிறைய பதிவுகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்த பதிவை எப்போ யார் பார்த்தாலும் அது மூலமாக அவங்களுக்கு ஒரு நன்மை இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தேன். ஆனால் இப்போ புரட்டாசி மாதம், அதுவும் சனிக்கிழமை, ஒரு புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமானது. எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பக்தர்கள் வந்து அன்னைக்கு கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள்லாம் வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி முன்னோர்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு உகந்த நாளாகவும் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை இருக்குது. ஸோ போன வாரமே வந்து புரட்டாசி சனிக்கிழமையில நிறைய பேர் நினச்சிருப்பீங்க முன்னோர் வழிபாடு வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு. ஏதாவது காரணத்தினால அது வந்து தடைப்பட்டு போயிருந்தது அப்படின்னா இந்த வாரம் சனிக்கிழமை வந்து அதை கண்டிப்பாக பண்ணிடுங்க. ஏன்னா புரட்டாசி மாதத்துல ரெண்டே ரெண்டு சனிக்கிழமை மட்டும்தான் இப்போ இருக்குது. அடுத்ததாக வந்து நேரடியாக உங்களுக்கு மகாலய அமாவாசை தான். மகாலய அமாவாசை அன்றும் முன்னோர்களுக்கு நிறைய திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறது, அவங்கள வழிபாடு பண்ணுறது, இது எல்லாருமே வந்து பண்ணுறாங்க தான். இருந்தாலும் அந்த புரட்டாசி சனிக்கிழமையில நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அது இன்னுமே வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு. அதனால கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச முன்னோர்களாக இருக்கலாம், தெரியாதவர்களாக இருக்கலாம், அவங்கள வந்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாளாக வந்து இந்த புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறது இருக்குது. இதை வந்து தவற விட்டுறாதீங்க. நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்க நமக்கு தெரியும். அது என்ன தெரியாத முன்னோர்கள் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம பொதுவாக நம்மளுடைய அப்பா அம்மா யாராவது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு திதி தர்ப்பணங்கள்லாம் கொடுக்கறது அப்படின்றத பண்ணுவோம். அதுக்கு முந்தைய தலைமுறை அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய தாத்தா பாட்டி அவங்களுக்கு வந்து சில பேர் பண்ணுறாங்க. இன்னும் அந்த தாத்தா பாட்டி கூட பிறந்தவங்க வந்து யாராவது இருந்திருக்கலாம், அவங்களுக்கு திருமணம் ஆகாமே போயிருந்திருக்கலாம், அவங்களுக்கு சந்ததிகள் இல்லாமல் போயிருந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான ஒரு திதி தர்ப்பணங்கள் அப்படின்றது யார் பண்ணுவாங்க? ஏன்னா இப்போ நம்ம வந்து தினமும் வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி நம்மளோட முன்னோர்களுக்கு நம்மளுடைய ஒரு வருடம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு நாளாம். அதனால வருஷத்துல ஒரு நாள் நம்மளுடைய அடுத்த தலைமுறையினர் வந்து நமக்கு எப்படி ஒரு வழிபாடு பண்றாங்க, அவங்க எல்லாருமே வந்து நம்மளை நினைச்சிட்டு இருக்கிறாங்களா இப்படின்றத பார்க்கறதுக்காக முன்னோர்கள் வந்து ஒரு அனுமதி பெற்றுட்டு பூமிக்கு வருவாங்களாம். அவங்க வந்து எங்கேயோ இருந்து நம்மளை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நமக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். எதுக்கு என்னுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ரொம்ப நல்லா வந்து என் பொண்ணை நான் படிக்க வச்சேன், ரொம்ப நல்லபடியான ஒரு வேலைக்கு போயிட்டான், ஆனால் வந்து என்னன்னே தெரில, ஒரு திருமண வாழ்க்கைன்றது அமைய மாட்டேங்குது இப்படின்றது ஒரு கவலை நமக்கு இருக்கும். இல்லை நான் வந்து பார்த்து பார்த்து திருமணம் பண்ணி வச்சேன், இந்த மாதிரி வந்து ஒரு பொருத்தம் எங்கேயுமே இல்லைன்னு சொன்ன ஒரு ஜாதகத்தோடு நான் திருமணம் பண்ணி வச்சேன், ஆனால் குழந்தை பாக்கியம் வந்து இல்லை அப்படின்ற மாதிரியான கவலைகள் சிலருக்கு இருக்கும். நான் வந்து நல்ல வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், எவ்வளவோ முயற்சி போடுறேன், ஆனால் அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. நான் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணாலும் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது. இது எல்லாமே வந்து நம்ம லைஃப்பில் ஏன் நடக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாமல் இருக்கும். இது எல்லாமே நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குங்க. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஜாதகப்படி நமக்கு வந்து என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. இப்போது அவங்க வந்து நமக்கு எந்த சாபங்களும் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட அப்பா அம்மா அவங்களுடைய அப்பா அம்மா அப்படிங்கும்போது அவங்களோட வழித்தோன்றல்கள் நம்ம எல்லாருமே. அப்படி இருக்கும்போது நீ இப்படி போயிடணும், உனக்கு வந்து இப்படி ஆகணும் அப்படி ஆகணுன்ற மாதிரி அவங்க நிச்சயமாக ஒருபோதும் நம்மளை வந்து அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்க வந்து பார்க்கும்போது இந்த ஒரு புரட்டாசி மாத காலத்தில் நான் சொன்னேன் இல்லையா, இந்த காலமாக இருக்கலாம், ஆடி மாதமாக இருக்கலாம், இல்லை வந்து தை மாதமாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளை பார்க்கும்போது இவங்க வந்து நம்மளை கொஞ்சமாவது நினச்சிட்டு இருக்காங்களா, நமக்கு வந்து நம்ம விட்டுட்டு போன அந்த வாழ்க்கையை வந்து இவங்க நல்லபடியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களா, இல்லைன்னா வந்து தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து இவங்க இன்வால்வ் ஆகுறாங்களா, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்லாம் பண்ணுறாங்களா இப்படின்னு பார்க்கும்போது அவங்க மனசார வருத்தப்படுவாங்களாம். ஐயையோ நம்மளுடைய அடுத்த தலைமுறைகள் வந்து இப்படி இருக்காங்களே, இன்கேஸ் யாரையாவது ஏமாத்துறாங்க ஒரு குடும்பம் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ நல்ல பேர் வாங்கி வச்சுருந்தோம், ஆனால் நம்மளுடைய குடும்பத்தார்கள் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்க மனதளவில் வருத்தப்பட்டாங்க அப்படின்னா அதுக்கான விளைவுகளை வந்து நம்ம அனுபவிப்போம். அது நம்மளுடைய அடுத்த தலைமுறையினருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல போய் அமருது பார்த்தீங்களா, அப்படிதான் வந்து நம்ம அனுபவிப்போம். இதில் வந்து ஜாதகத்தை மாற்ற முடியாது, அதில் உள்ளதை வந்து நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகம் நம்ம வந்து பிறந்த நேரம் உருவானது. ஸோ இந்த நேரத்தில் இவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கணும், அது இந்த கிரக நிலையில தான் பிறக்கணும், அந்த கிரக நிலையோட அமைப்புகளை வந்து அதை அனுபவிச்சு தான் தீரணும் அப்படிங்கிறது இந்த முன்னோர்கள் வழிபாட்டோட வந்து ஒரு கனெக்டான ஒரு விஷயங்க. அதனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணிட்டு போகிறோம், நம்மளுடைய அடுத்த தலைமுறையினரும் நல்லதே பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி அவங்கள வளர்க்க வேண்டியதும் நம்மளோட கடமை. இதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் சேர்த்து வச்ச ஒரு நல்ல பெயரை, ஒரு நல்ல வாழ்க்கை முறையை நம்ம வாழணும் அப்படிங்கிறது இன்னொரு கடமை அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மாதிரி நம்ம நேர்மையாக இருக்கிறோம், நியாயமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆனால் எனக்கு கஷ்டங்கள் வந்துட்டே இருக்கே அப்படின்னா உங்கள் முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போய் ஒரு பிரார்த்தனை பண்ணுறோம், எந்த கோவிலுக்கு போனாலும் நான் நினச்சது நடக்கவே இல்லை அப்படின்னா நீங்கள் நியாயமான வேண்டுதலோட எங்கேயாவது போய் ஒரு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த புண்ணியம் வந்து இப்போ நீங்கள் கோவில் போனது எங்கேயுமே வந்து போயிடாது. நீங்கள் போனீங்க, அந்த தரிசனம் பண்ணியிருக்கிறீங்க, மனதார வேண்டியிருக்கிறீங்க, அந்த புண்ணியம் உங்களோட கணக்கில் தான் இருக்கும். இது எப்போ உங்களுக்கு தேவையோ அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த புண்ணியம் வந்து நீங்கள் அனுபவிக்க முடியாததுக்கு காரணம் இந்த மாதிரி முன்னோர்கள் வந்து சில நேரங்களில் வருத்தத்தோடு இருக்கலாம். அப்போது நம்ம எவ்வளோதான் புண்ணியம் பண்ணாலும் நம்ம வீட்டில் அப்பா அம்மா வந்து ஒழுங்காக பார்த்துக்கலாம், அவங்க வருத்தப்படுறாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக கஷ்டப்பட தான் செய்வோம். அதே தான் நம்மளோட முன்னோர்கள் நம்மளை பார்த்து வருத்தப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கோயில் கோயிலாக போய் கோடி கோடியாக நீங்கள் வந்து யாகம் பண்ணீங்க அப்படின்னாலும் அந்த பலன் உங்களை வந்து சேராது.
ஸோ அவங்கள வந்து நம்ம சந்தோஷப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய வழிபாடுகளோ நம்மளுடைய வேண்டுதல்களோ எதை வேணால் நம்ம செய்யலாம். இல்லை எனக்கு அதிலலாம் வந்து விருப்பம் இல்லைங்க, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் அதை செய்யாமல் கூட விடலாம். ஆனால் ஒரு முன்னோர்களாக இருக்கக்கூடியவங்களை வந்து சரியான நேரத்தில் அவங்களுக்கு வந்து திதி தர்ப்பணங்கள்லாம் வந்து கொடுக்குறது, அமாவாசை தோறும் வந்து அவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது, இந்த மாதிரி அவங்கள நம்ம நல்லபடியாக வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே அந்த புண்ணியம் வந்து நமக்கு அடுத்த தலைமுறையை காப்பாற்றும் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு ஐதீகமாக இருந்துகிட்ருக்கு, ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் வந்து மாதம் மாதம் அமாவாசையிலலாம் நான் வந்து திதி தர்ப்பணங்கள்லாம் கொடுக்கறதில்ல, முன்னோர் வழிபாடு பண்ணுறதில்ல அப்படின்னாலும் அதுக்கு சில பேருக்கு வந்து நேரங்கள் இருக்கிறதில்ல. ஆனால் அது அவ்வளோ பெரிய விஷயமும் கிடையாது. இருந்தாலும் நேரம் இல்லை, நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்காக தான் இந்த குறிப்பிட்ட தை அமாவாசையில் பண்ணுங்கள், புரட்டாசி அமாவாசையில் பண்ணுங்கள், இல்லைன்னா ஆடி அமாவாசையில் பண்ணுங்கள், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இப்போ வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமையாக இருக்கட்டும், இந்த 15 நாளுமே வந்து நம்ம திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல காலமாக தான் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த சனிக்கிழமையில கொடுத்தோம் அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த புரட்டாசி சனிக்கிழமையில உங்களோட முன்னோர்களை வழிபாடு பண்ணி அவங்களுடைய அருளாசியை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.